ஓம் குருவே சரணம். நான் உங்கள் பாரம்பரிய வைத்தியர் யோகி ஜெயக்குமார். நம்ம கையில் இருக்க மருந்தோட பேர் குண்டிக்காய் கற்பம். குண்டிக்காய் என்றால் என்ன? யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். குண்டிக்காய் என்பது நமது ராஜ உறுப்புகளில் ஒன்றான சிறுநீரகத்தை சித்தர்களால் அழைக்கப்பட்ட பெயர்தான் குண்டிக்காய். அந்த சிறுநீரகம் செயலிழந்து வச்சா பயப்பட தேவையில்லை. ஒருவேளை நமக்கு சிறுநீரகம் பாதிச்சிருக்குமா அப்படின்னு சந்தேகத்தில் இருக்கிறவங்களும் பயப்பட தேவையில்லை. நமக்கு ரத்த அழுத்தம் இருக்கா? பயப்பட தேவையில்லை. உடம்புல உப்புச்சத்து அதிகமாயிருச்சா, யூரியா அதிகமாயிருச்சா, கிரியேட்டின் அதிகமாயிருச்சா, யூரிக் ஆசிட் அதிகமாயிருச்சா, எதற்குமே பயப்பட தேவையில்லை. இந்த குண்டிக்காய் கற்பம் இருக்கிறதுனால. இதை பயன்படுத்தும் முறை எப்படின்னா, காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளையும் ஒரு ஸ்பூன் போட்டு மூன்று டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் கஷாயமாக எடுத்து குடிச்சு வந்தீங்கன்னா மூணு முதல் ஆறு மாதத்திற்குள் செயலிழந்த சிறுநீரகம் சரியாகிவிடும். இது கிடைக்கக்கூடிய இடம் ஸ்ரீ மகா ஹெர்பல்ஸ், விருதுநகர் மாவட்டம் அத்திக்கோவில் என்ற இடத்துல நம்ம வைத்தியசாலை இருக்குது. அங்கே வந்து நீங்கள் நேர்லையும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் முகவரிக்கே கொரியர் மூலமாக இந்த மருந்து அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.
To the sky, the summer was alive.